அண்ணே இவன் சரி வருவானே.
யாரு இவனா?
ஆ,
இங்க வா வா வா. இவன் சரியா வர மாட்டான்டா.
இவன் தானே சரி வருவான்.
சரியா வரமாட்டான்டா.
சம்பந்தமே இல்லாம நம்மளை பத்தி பேசுறாங்க.
இவன் மூஞ்சிய பாருங்கண்ணே, இவன் தானே கரெக்ட்.
சரியா வரமாட்டான்டாங்கிற.
எதுக்கு சரியா வருவேன், எதுக்கு சரியா வர மாட்டேன்றாங்க நம்மள.
இவன் சரியா வருவானே.
என்னடா சரியா வருவானா?
என்ன திடீர்னு கோவம் ஆயிட்டா?
இவன் மூஞ்சி சரியா வருவாடா? சரியா வருவாடா?
இல்லையா?
சரியா வருவாடா?
எதுக்கு நான் சரி வர மாட்டேன்னு போட்டு அடிக்கிறேன் நீ?
நான் நினைக்கிற மேட்டருக்கு நீ எப்படா சரியா வருவ?
அண்ணே நீங்க என்னதான் அடிச்சாலும் இவன் தான் கரெக்டா வருவான்னு நான் அடிச்சு சொல்லுவேன்.
யார் இவனா?
ஆமா.
நீ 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 சரியா வருவியா? நீ சரியா வருவியா? நீ சரியா வருவியா?
என்னத்துக்கு சரி வர மாட்டேன்னு சொல்லிட்டாரியா?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
ஏன் மூஞ்ச பார்த்தானே சொல்லிக்கிட்டு இருக்க நீ?
உன் மூஞ்சி பார்த்து சொன்னா சரியா வந்துருவியா? தேவையில்லாத விஷயம், போடா.
எதுக்கு சரி வர மாட்டேன்னு சொல்லாமே போச்சுறானே. நல்லா தானடா போய்க்கிருந்தேன் நானு.
போடா.
அம்மா என்ன அப்படி கத்துறா? அண்ணா அண்ணா.
யாரு?
வாங்க தாச்சி.
என்ன ஐயனாரே திடீர்னு இந்த பக்கம்?
இல்ல மெட்ராஸுக்கு புறப்பட்டேன் தாச்சி. போறதுக்கு முன்னால அண்ணன் ஒரு டவுட்டை கிளியர் பண்ணிட்டு போலாமேன்னு அப்படியே வந்தேன்.
என்ன?
ஒண்ணு இல்லண்ணே, மெட்ராஸுக்கு புறப்பட்டேன்.
மெட்ராஸ்கா? போடாப்பா போடாப்பா, போய் நல்லபடியா பொழைங்க நம்ம வயலு.
போறதுக்கு முன்னால அண்ணன் ஒரு டவுட்டை கிளியர் பண்ணிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன?
அன்னைக்கு அதுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்டேன்னு போட்டு அடிச்சீங்கல்ல, எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னா ஊர்ல போய் கொஞ்சம் நிம்மதியா வேலை வெட்டிய செய்வேன்.
அன்னைக்கே சொன்னல நீ அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு. அப்புறம் என்ன இங்க? அப்புறம் என்ன?
கோவப்படாதீங்க, நான் எதுக்கு தெரிஞ்சுக்கிட்டா சந்தோஷமா இருப்பேன்ல.
தெரிஞ்சுக்கிட்டு என்னடா பண்ண போற? அதுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்ட.
தயவு பண்ணி சொல்லுங்க, இல்லைன்னா தலை வெடிச்சிருமே.
சரிப்பட்டு வர மாட்டாங்க. என்னன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
என்னங்க என்னங்க, எதுக்கு அவன் சரிப்பட்டு வர மாட்டான்?
இங்க வா.
ஓ அதுக்கா? அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
அத்தாச்சி அத்தாச்சி, எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன் நீங்க தான் சொல்லுங்க தாச்சி. என்னைய பார்த்தா பாவமா இல்லையா?
சொன்னா கேளு, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட. ஊருக்கு போய் சேரு.
அத்தாச்சி அத்தாச்சி.
என்னங்க வாங்க.
டேய்
ஏண்டா மாவனே, எங்கேயோ ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு என்ன இவன் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிற?
இல்லப்பா, இந்த ஆள் அன்னைக்கு எதுக்கோ சரிப்பட்டு வரமாட்டேன் சரிப்பட்டு வரமாட்டேன்னு என்னை போட்டு அடிச்சான்.
ம் ஆ
எனக்கு மனசு உளைச்சலாவே இருந்துச்சு.
ஆ
சரி ஊருக்கு போறதுக்கு முன்னால இந்த ஆள்கிட்ட கேட்டு போலான்னு வந்தா சொல்லவே மாட்டேங்கிறா பார்த்தாலு.
ஏ முனியாண்டி, என் பையன் எல்லா விஷயத்துக்கும் சரிப்பட்டு வருவான்.
என்னடா ஓனாண்டி?
என்னடா அது விஷயம்?
டேய் ஓனாண்டி, ஓ மகன் அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டான்டா.
இல்ல, என் மகன் எல்லா விஷயத்துக்கும் சரிப்பட்டு வருவான்.
அறிவு கேட்ட ஓனாண்டி.
அதுக்கா?
ஆஹா, நம்ம அப்பனும் அவன் கூட சேர்ந்து நம்மள அடிப்பான் போல் இருக்கே.
என் மகன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்.
டேய் பெத்த அப்பனே சொல்லிட்டான், டவுட் கிளியர் ஆயிடுச்சுல, கிளம்புடா.
யோ, எப்படியா டவுட் கிளியர் ஆகும்? சொன்னா தானே டவுட் கிளியர் ஆகும். எதுக்குயா சரிப்பட்டு வர மாட்டேன் சொல்லுங்க தயவு பண்ணி. அப்பா அப்பா சொல்லுப்பா, எதுக்காப்பா?
டேய், அதெல்லாம் சொல்ல முடியாதுடா, சொன்னா இந்த ஊர் ஒத்துக்காது.
ஐயோ பெத்த அப்ப நீயே சொல்லலாம், என் நெஞ்சு வெடிச்சிருப்பா. எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேப்பா?
டேய் டேய், ஒப்பன் தான் சொல்றான்ல, நீ அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டான்னு. அப்புறம் என்ன இங்க ஆட்டிக்கிட்டு இருக்க? போடா.
ஐயோ கையெடுத்து கூப்பிடுறியா? தயவு பண்ணி சொல்லுங்க, என்னால முடியலையா
டேய், ஒரு பெரிய மனுஷன் சொல்லிட்டு இருக்கால, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டே சரிப்பட்டு வர மாட்டேன்ட்டு அப்புறம் ஏன்டா உயிரை வாங்குற? புறப்படு முதல்ல போடா.
கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டேங்கிறாங்களே. எப்ப அடிச்சாலும் அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லி அடிப்பாங்க. அது மனசுக்கு ஒரு ஆறுதலா இருந்துச்சு. இப்ப அடிச்சதுக்கு காரணமே சொல்லாம அனுப்புறாங்களே. நான் எப்படா ஊர்ல போய் பொழப்பு தலப்ப நடத்துறது? என் நேரமும் மனசு உறுத்துமே. எதுக்குடா நான் சரிப்பட்டு வர மாட்டேன் சொல்லுங்கடா. அண்ணா,
என்ன தம்பி, என்ன மெட்ராஸ்க்கு போற?
இல்ல, வத்தல உள்ள சகல ராசேந்திரனை பார்க்க போய்கிட்டு இருக்கேன்.
சரி பார்த்து போய்க்கப்பா.
சரிங்க சரிங்க தாச்சி. அப்பாடா, ஜன்னல் ஒட்டி உட்காந்தாச்சு.
மருதமல்லி பத்து ரூபா. மருதமல்லி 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 மருதமல்லி.
நல்ல வாசமா இருக்குமா?
வந்து பாருங்க அண்ணே.
கம்மியா இருக்கு, வேணாம்.
வேணாமா? வேணாம், பேசாம திருப்பி கொடுக்க வேண்டியதாடா. ஏன்டா மோந்து பார்த்தா? மோந்து பார்த்தா வாசம் எல்லாம் போயிடுமே. அடுத்த விட்டு எப்படி விக்கிறது? ஏடா பத்து ரூபாய் இல்ல மூக்க உடைச்சு விடுவேன். ஏடா
நாசமா போ.
ஆஹா, மிரட்டில வியாபாரம் பண்றேன்.
மருதமல்லி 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 மருதமல்லி.
என்ன நமக்கு நேரம் நிக்கிறான்? ஆத்தி பூ மூக்குக்கு கொண்டு வர்றாயா? மோந்து பார்த்தா தரடா காசு கேப்ப.
மருதமல்லி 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 மருதமல்லி.
யாரா உன்னை பூ கேட்டா? போடா.
மருதமல்லிண்ணே.
மல்லிய வைக்கிறியா மதுரைய வைக்கிறியா?
மல்லியத்தான்.
அப்ப மதுரை யார கட்டி வைக்கிற?
ஓ அப்படியா? மல்லி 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 மல்லி.
போடா. என்ன திமிரு பிடிச்ச வியாபாரம்.
நீ அங்கிட்டு போயிட்டியா? மல்லி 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 மல்லி.
ஏன்டா அப்படி படுத்துற? வேணாங்கறா.
பொண்டாட்டிகளுக்கு வாங்கி கொண்டு கொடுங்கண்ணே.
பொண்டாட்டிகளுக்கா? டேய், ஒண்ணுக்கே வழி இல்லாம இருக்கு, பொண்டாட்டிகளுக்குன்ற. எனக்கு கல்யாணம் ஆகலடா.
அண்ணே வண்டி எடுக்க போறானே டிரைவர். அண்ணே வாங்கிக்கங்கண்ணே.
வண்டி எடுக்க போறானே.
ஆமாண்ணே.
கொண்டாங்க. போடா டோனா புடி. அப்படியே எட்டி எட்டி பந்து விளையாடு. பிக்காளிப்ப.
அண்ணே கையை நீட்டுங்க.
என்னப்பா
வீட்டுக்கு போய் அன்னிக்கிட்டு கொடுத்து சந்தோஷமா இருங்க.
என்ன இன்ஜின் ஆஃப் ஆயிருச்சு? நல்லா தானடா போய்க்கிடுச்சு.
மல்லி
நீயா
பஸ் போக லேட் ஆகும்ல.
ஏன்
டிரைவரை கரெக்ட் பண்ணிட்டோம்ல.
கரெக்ட் பண்ணிட்டியா?
ஏண்டா ஒரு அழகான மல்லிகை பூவை மண்ணுல போட்டு மாசுபடுத்திட்டியே, ஒழுங்கு மரியாதையா பணம் தர்றா.
யோ, வியாபாரியா கஷ்டப்படுத்தாதயா.
இவன வியாபாரி வழிப்பறியா? அம்பிட்டு பேரு மிரட்டி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஏய் காசு
எது? சரிடா, எவ்வளவுடா இது?
ஐம்பது ரூபாய்.
ஏன்
ஒழுங்கா நான் கொடுக்கறப்பவே வாங்கியிருந்தீங்கன்னா பத்து ரூபா. மண்ணுல போட்டு மாசுபடுத்திட்டியா இல்லையா? ஐம்பது ரூபாய் எடு.
டேய், இதெல்லாம் பெரிய பித்தலாட்டம்டா. நாற்பது ரூபா வாங்கிக்கடா.
எனக்கு ரம்டா தான் வேணும். நான் ரம்டா கொடுத்துருக்கேனா இல்லையா?
இந்தாடா போ.
பரவாயில்ல. மருதமல்லி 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 மருதமல்லி.
பூ விக்கிறவன், முறுக்கு விக்கிறவன், பழம் விக்கிறவன் எல்லாம் டிரைவர் கண்டக்டர் கரெக்ட் பண்ணா என்ன மாதிரி பாசஞ்சர் நிலைமை எல்லாம் இப்படித்தான்டா இருக்கும். முகரைய பாரு. பஸ்ஸுக்கு டிக்கெட் அஞ்சு ரூபா, பூ ஐம்பது ரூபா. ஆம்பளைக்கெல்லாம் கட்டாயமா பூ கொடுத்துட்டு போறாங்க. நல்ல பார்ட்னர்ஷிப். இப்படியே மைண்டன் பண்ணி ஓட்டுங்க. என்னது இது?
ஐயோ பேப்பர் பண்டது. அட பாவிகளா, டேய் மதுரை மல்லி மதுரை மல்லின்னு மதுரைக்காரனே வேணா ஏமாத்திட்டு போறாங்களா?
டிக்கெட் டிக்கெட் எந்த ஊர் போன?
கரையாம்பட்டி சார்.
கரையாம்பட்டியா? இந்தா
சார், பாக்கி ரெண்டு ஐம்பது ஆ,
வரும்போது தர்றேன். அம்மா டிக்கெட் டிக்கெட் டிக்கெட்.
இதுக்கு வேற போராடணுமா?
ஆ அடுத்த டிக்கெட் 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 கேட்டு வாங்க.
சார் அந்த பேலன்ஸ்.
தர்றேன்.
சரிங்க சார். தருவானா தரமாட்டானா?
டிக்கெட் எந்த ஊருமா?
அப்படியே ஆட்டையை கட்டியே போட்டுருவானோ?
சில்லறையா கொடு. டிக்கெட் டிக்கெட் டிக்கெட். யோ டிக்கெட் அடியா?
எத்தனை தடவை எடுக்கிறது?
சரி சரி விடு. அம்மா டிக்கெட் டிக்கெட்மா.
எக்ஸ்கியூஸ், அந்த பேலன்ஸ்.
யோ அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? சோத்திங்க எழுதிக்கிற
ஏங்க ஏன் காசை தானே கேட்டேன் நானு, ஏன் கோவப்படுறீங்க?
என்ன உன் காசு கேட்ட? வந்துட்டானுங்க.
நம்ம காசை கேட்டதுக்கு என்ன மாதிரி கொந்தளிக்கிறாயா?
பத்தல குண்டு ஒண்ணு.
டிக்கெட்டை கேட்டே வாங்க மாட்டேங்கிறீங்களே.
டிக்கெட்டை மட்டும் கேட்டு வாங்க சொல்றேன், சில்லறையை கேட்டா சண்டைக்கு வர்றானையா?
இந்தா Ticket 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 ticket. யோ
இல்ல மறந்துடுவீங்களோன்னு நீட்டிவிட்டேன் சார்.
யார் யா மறப்பா? சாவுகிறாக்கி யார் அந்த ஊர்ல நாலு பேர் இறங்குன? நாங்க தாங்க. இந்தா ஏழாயிரம் ரூபாய் நீங்க எடுத்துக்கிட்டு பாக்கி ரெண்டாயிரம் ரூபாய் இந்த ஆள் மூஞ்சி தூக்கிறி எழுதுறியா?
அப்பாடா ரோசப்பட்டு கொடுத்துட்டாயா. இந்த அனத்த அனத்தெல்லாம் கிடைக்குமா அந்த காசு? இனி நிம்மதி இறங்குவோம்ல சார்.
இறங்கி வச்சுக்கிறா
இறங்குறோம்டா, காசை வாங்கிட்டோமா அலறான்.
போலா ரைட்.
என்னது இது, வேற ஊரு மாதிரி இருக்கு. ஆஹா, சில்லறை கட்டதுக்காக நாலு ஊருக்கு முன்னாலே இறக்கிட்டு போயிட்டானே. சரி என்ன பண்றது, இவன்கிட்ட சில்லறையை வாங்கிட்டு வேற பஸ்ஸை பிடிச்சு ஊருக்கு போக வேண்டியதான்.
வந்து உங்க காசை வாங்கிட்டு போங்க சார்.
என்ன ஒயின் ஷாப்புக்குள்ள போறாங்க? என்ன இங்க வேற மாதிரியா இருக்கு? பூனை வாழை விட்டுட்டு புலி வாழை பிடிச்சிட்டனா? என்ன வீரப்பா மாதிரி சிரிக்கிறானுங்க. நல்லா தானே போய்க்கிருந்துச்சு.
ஆமா, உனக்கு எவ்வளவு தரணும்?
ரெண்டு ஐம்பதுங்க.
மாப்பிள நீ கேளு.
ஆமா, உனக்கு எவ்வளவு தரணும்?
ரெண்டு ஐம்பதுங்க.
மாப்பிள்ள நீ கேளு.
ஆமா எவ்வளவு தரணும்?
ரெண்டு ஐம்பது.
மாமா நீ கேளு.
எவ்வளவு தரணும்?
ரெண்டு ஐம்பதுங்க.
நான் ரெண்டு ஐம்பது, இவர் ரெண்டு ஐம்பது, அவர் ரெண்டு ஐம்பது, இவர் ரெண்டு ஐம்பது, மொத்தமா சேர்ந்து பத்து ரூபாய் தரணுமா?
ஐயோ அப்படி இல்லைங்க.
யாரை ஏமா ஊத்துடா.
இன்னைக்கு பொழுது இவங்க கூட தானா?
ஆமா, உனக்கு எவ்வளவு தரணும்?
என்ன இந்த பக்கம் இருந்து ஆரம்பிக்கிறானுங்க? ரெண்டு ஐம்பதுங்க.
ஆமா உனக்கு எவ்வளவு தரணும்?
ரெண்டு ஐம்பதுங்க.
ஆமா, உனக்கு எவ்வளவு தரணும்?
ரெண்டு ஐம்பதுங்க.
ஆமா, உனக்கு எவ்வளவு தரணும்?
ரெண்டு ஐம்பது.
அப்படின்னா மொத பத்து, இப்ப பத்து, ஆக மொத்தம் இருபது ரூபா தரணுமா நாங்க?
ஐயோ சத்தியமா அப்படி சொல்லங்க. அம்மா உம்மா
ஊத்துடா.
மறுபடியும் சிஎஸ்ஆ.
எவ்வளவு தரணும்?
ரெண்டு ஐம்பது.
எவ்வளவு தரணும்?
ரெண்டு ஐம்பது.
எவ்வளவு தரணும்?
ரெண்டு ஐம்பது.
எவ்வளவு தரணும்?
ரெண்டு ஐம்பது. ஆக மொத்தம் முப்பது. நடந்தால் நடையழகு என்னது ரவுண்டா? நில் கவனி செல். நின்னாச்சு, கவனிச்சாச்சு.
ஏய், திரும்புற இடத்துல என்ன சிக்னல்?
ம் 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 என்ன போட்டிருக்கு?
திரும்பும் முன் சிக்னல் செய்யவும்.
அதான் வா, திரும்பும் முன் சிக்னல் செஞ்சாச்சு. அம்மா thank you. இப்ப கன்ஃபார்ம்.
என்னடா சொல்ற?
என்னை ஓயாம அடிச்சு பாக்குற மாதிரி தொட்டேன்னு என்ன அர்த்தம்? என் நேரமும் என்னை தொடணும்னு அர்த்தம். அதுக்கு நான் இப்ப சம்மதிக்க மாட்டேன். அப்படி நீ என்ன தொடரா இருந்தா W W W dot I N R dot com.
சரியான லூசு. ச்சே.
அப்பாடா, ஊருல போற வரண்டா அடி வாங்காம அவன் ஒரு ஆள்கிட்டே அடி வாங்கி சமாளிச்சோம்டா சாமி. யாரது? நல்லா தானே போய்கிட்டு இருக்கு, அவளேதான்.
இந்த அஞ்சலி துரை லவ் மேட்ரு கப்சான்னு நினைக்கிறேன்.
அதத்தான் நான் சொல்ல நினைச்சேம்மா, நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க.
நமக்கு ஏன் சந்தேகம்? துரைகிட்டே கேட்டுருவோம்.
சரதா, மேல போற கேஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து என் பொண்ணோட வாழ்க்கையில பல்லாங்குழி விளையாடிடுவாங்க போல இருக்க. என் கிழவிகளா, அஞ்சலியும் துரையும் லவர்ஸா லேதான்னு தெரிஞ்சுக்க உங்க காதுக்குள்ள ஒரு குடைச்சல். கவலைப்படாதீங்க, அந்த மேட்டரை நான் ஓபன் பண்றேன். எப்படி?
அப்படியே ஜூம் பண்ணு.
எது ஜூமா?
நானும் விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சிருக்கிறேன். இது ஒரிஜினல் இல்ல, கிராபிக்ல ஏதோ கோல்மால் பண்ணியிருக்கிறான்.
ஏய், யாரு பெர்மிஷன் கேட்டு லேப்டாப் ஓபன் பண்ணீங்க?
கோச்சுக்காதம்மா, இவங்க எல்லாரும் அஞ்சலிக்கும் துரைக்கும் அட்டாச்மெண்ட் இருக்காங்கிற சந்தேகத்துல கிளம்பிட்டாங்க. நான் தான் அடக்கி உட்கார வச்சு இதை காமிச்சுக்கிட்டு இருந்தேன்.
யோ ஏ இரு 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 இங்க பாரு, ஒண்ணு தரமாட்டேன்னு சொல்லு, இல்ல தட்டை தூக்கிட்டு பின்பக்கமா போ. அதை விட்டுவிட்டு வாய்க்கு நேரம் காட்டி காட்டி ஏன் அப்படி அலக்கழிக்கிற?
மூதேவி, என் மூமெண்டே அப்படித்தான்டா.
ஓஹோ, மூமெண்டே அதானா, மறந்து போச்சு. சரி, அது இருக்கட்டும், எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்றியா?
உனக்கு ஹெல்ப் சொல்லு.
இங்க அஞ்சலின்னு ஒரு சூப்பர் பிகர் தெரியுது பத்தியா? அதை எனக்கு கொஞ்சம் கரெக்ட் பண்ணி விடுறியா?
ஏய், அஞ்சலியே நான் கரெக்ட் பண்ணமா?
உனக்கு இல்லையா, எனக்கு கரெக்ட் பண்ணி விடு.
டேய், யார்கிட்ட என்ன கேக்குற நீ?
என்னையா ஓ மகளை கேட்ட மாதிரி கொந்தளிக்கிற? இந்த பாரு, நீ அவளை எனக்கு கரெக்ட் பண்ணி விட்டினா ஓ வயசுக்கு ஏத்த மாதிரி நான் ஒரு பிகரை உனக்கு கரெக்ட் பண்ணி விடுறேன்.
இந்த தட்டப்படி தூக்கிப்படி.
கொட்டாங்க, ம். ஏன் அப்படி மாத்தி மாத்தி குத்துற நீ?
டேய், தொலைச்சு விடுவான் படுவா.
இரு இரு இரு. ஆமா, உனக்கு ஒரு கை விளங்காதுல்ல?
ஆமா, எனக்கு தெரியும்டா.
இது இல்லையா அந்த கை?
போடா குடா தட்ட.
மத்த நேரமெல்லாம் கையால் பூரா விளங்காம இருக்கு, நம்மள அடிக்கும் போது மட்டும் எல்லா பார்ட்ஸும் ஒர்க் ஆகுதே. இருங்க இருங்க இருங்க, எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்க. என்ன பாட்டி,
முதல்ல இந்த ஸ்வீட்டை சாப்பிடுறா ஐயனார.
எதுக்கு ஸ்வீட்டு?
நம்ம அஞ்சலி லவ் மேட்ரை ஓகே பண்ணிட்டா.
இதான் எனக்கு தெரிஞ்ச விஷயமாச்சே.
டேய், எங்களுக்கே இப்பதான் தெரியும்.
என்ன தெரியும்?
அஞ்சலி துரைய லவ் பண்ற மேட்ரு.
அட பாவிகளா, வாயில சுவிட்ட வச்சு வெடிய அடியில வச்சுட்டீங்களடா.
ஐயனாரு, எங்க லவ்வுக்காக உங்களை மிஸ்யூஸ் பண்ணிட்டேன்.
யாரு?
ரொம்ப சாரி அண்ணா.
அண்ணாவா? அடி பாவி மகளே, செய்யறதையும் செஞ்சுவிட்டு அண்ணா பெரியாரு எம்ஜிஆர் காமராசர் போறாளே. உன்னைய துள்ளி விளையாடுற புள்ளிமானா நினைச்சடி. ஆனா நீ என்னைய தண்ணியை தெளிச்சு விட்டு ஆனா நினைச்சு நல்ல சந்தோஷத்துல உழுப்புற நேரம் பார்த்து வெட்டிட்டு போறியடி.
மாமா.
யாரு? நல்லா தானே போய்கிட்டு இருக்கு.
தூக்குங்க.
தூக்குறேன்டா. என்னம்மா?
மாப்பு வெச்சிட்டாலே ஆப்பு.
ஒருவர் பெற்ற மக்களே உழைக்கும் மக்கள் யாரும் நல்லா தானே போய்கிட்டு இருக்கு.
ஏய், டிராமா ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆத்தி அச்சோ, வேணாம், நான் தற்கொலை பண்றதை அனுமதிக்க மாட்டேன். தயவு செஞ்சு குதிச்சிடாத, நான் பாறையில எல்லாம் ஏறி வரணும். இரு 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 இரு, நீ யாரோ நான் யாரோ, இருந்தாலும் நான் சொல்றதை கேளு. சுத்தி பாரு, அத்தனையும் தசை. நடந்தும் பாரு, அத்தனையும் பாதை. வாழ வேண்டிய வயசுல சாகணும்னு நினைக்கிறத விட ஆத்தி அடுத்த வார்த்தை மறந்து போச்சே. சாக வேண்டிய வயசுல வாழணும்னு நினைக்கிறது எவ்வளவு மேலுமா. அப்பாடா சொல்லி பிடிச்சாச்சு. எந்த பிரச்சனை ஏன்ட்ட சொல்லு, நான் தீர்த்திக்கிறேன். வாமா. ஐயோ பூமியா தெரியலையே. காப்பாத்த வந்த இடத்துல காணா போ தெரிஞ்சுமே. அப்படியே பேக்ல எடுத்து போ, எடுத்துட்டு போ. பேக் பேக். ரொம்ப தைரியமான பொண்ணுமா. ஐயோ, யார் பெத்த பிள்ளையோ, காப்பாத்த வந்த இடத்துல காப்பாத்திட்டமா.
ஜாக்கிரதை.
ஆமா, ஏன் சூசைட் பிளீஸ்? காரணத்தை சொல்லுன்னா அழுதுகிட்டு இருக்கேன் என்னைய மாதிரி.
எனக்கு முதல் உயிர் கொடுத்தது என் அம்மா அப்பா.
ஆமா, இது உங்க வீட்டுல மட்டும்தான் நடக்குது.
ரெண்டாவது உயிர் கொடுத்தது நீங்க.
நானா? நமக்குள்ளே இருக்கட்டும்.
ஆமா, இனிமே இந்த உயிர் உங்களுக்கு தான் சொந்தம். நான் அனாதை நினைச்சுதான் சாகிற முடிவு எடுத்தேன். இப்போ நீங்க இருக்கீங்க. நீங்க இருக்கிற இடத்துல தான் இனிமே நான் இருப்பேன்.
நல்லா தானே போய்கிட்டு இருக்கு. சைக்கிள்ல வந்தவனுக்கு எவ்வளவு பெரிய சான்ஸ். ஆமா, உன் பேர் என்னம்மா?
அஞ்சலி.
அஞ்சலி, இனிமேல் நீ என் கூட தான் இருப்ப. வணக்கம் சூப்பு.
டேய், முழு பேரை சொல்ற, அது என்ன சுப்பு?
சாட்டா கூப்பிடுற, அது பொறுக்கலையா உங்களுக்கு? சரி,
அப்படின்னா
நியூ ஜாயிண்ட்.
யார் மானே? ஏ இரு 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 இரு, என்னடா யாருன்னு கேட்டா அழுகுது?
அழுகாம என்னையா பண்ண? ஒரு மனுஷன் வாழ்க்கையில சோகம் இருக்கலாம். சோகமே வாழ்க்கையா இருந்தா அழுகாம என்னையா பண்ண முடியும்?
ஏய், விவரம் கேட்டா அதை சொல்லு, விளக்கண்ண மாதிரி தத்துவம் பேசிட்டு இருக்காத. ஏய், ஏன்டா அலட்டுற?
அதட்டலங்க, துக்கம் தொண்டை அடிச்சு பஸ்ட் அவுட் ஆகி வெளியே வருது.
வெளியில வந்துருச்சுல்ல, விஷயத்தை சொல்லு.
கேளுங்க, இந்த பிள்ளை குடும்பத்தோட ஒரு வேன்ல கோயிலுக்கு போய்க்கிட்டு இருக்கு. திடீர்னு இந்த வேன் ஆக்சிடென்ட் ஆகி இந்த பொண்ணோட குடும்பமே காலி ஆயிருச்சு. ஏதோ தெய்வ அதீனமா இந்த பொண்ணு மட்டும் உயிர் பொழைச்சு ரோட்ல அனாதையா நின்னுக்கிருந்துச்சு. மனசு கேட்காம நேரம் இங்க கூட்டி வந்துட்டேன்.
எங்கம்மா நடந்தது?
ரோட்ல தான்.
டேய், நான் இடத்த கேட்டேன்.
ஏன் ரோடு இடமா தெரியலையா? ஆக்சிடென்ட் எல்லாம் வீட்டுக்குள்ள நடக்கும்.
இவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, ஆனா ஒரு பேப்பர்லயும் வரலையே. சரி, எந்த பேப்பர்லயும் போடாத விஷயம் உனக்கு எப்படி தெரிஞ்சது?
அங்க நான் ஒண்ணுக்கு இருக்க போனேங்க.
ஆக்சிடென்ட் நடந்த இடத்துல இருக்கிற ஒண்ணுக்கு போனேன்.
நான் ஒண்ணுக்கு இருக்க போன இடத்துல ஆக்சிடென்ட் நடந்துச்சு.
சரி, எத்தனை மணிக்கு ஒண்ணுக்கு போனேன்?
ஆக்சிடென்ட் எத்தனை மணிக்கு நடந்துச்சு கேளுங்க. ஒண்ணுக்கு எத்தனை மணிக்கு போனேன் நான் கேட்பாங்க. மனுஷன் அன்னைக்கு
டேய், ரெண்டும் ஒரே நேரத்துல தானே நடந்திருக்க.
போட்டு பொழந்துட்டு போயிருவாமா. நான் நினைச்சா அப்படியே இந்த பிள்ளைய கூட்டி போய் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்திருப்பேன். போனா போன இறக்கப்பட்டு கூட்டி வந்தா இந்த நோட்டாயா நோண்டு பண்ணி வாமா வேற இடம் பாப்போம்.
ப்ளீஸ்.
போகலையா?
யோ, ஓண்ட பத்தி நான் நேரா துறையிட்ட பேசிக்கிறேன். துறையிட்ட
அண்ணே
வாங்க தம்பி.
செக் ரெடியா இருக்கா?
இதோ இருக்கு.
என்ன தகராறு?
அது
இல்ல இல்ல, பொண்ணோட அப்பா அம்மா ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்களா, பாவமா இருக்குன்னு ஐயனார் சேத்தலான்னு கூட்டு வந்திருக்காரு.
என்ன பேர் என்னம்மா?
அஞ்சலி.
சரி, பார்த்து சேர்த்துங்க.
சரி,
சீக்கிரம் பேங்க் போயிட்டு வந்துருங்க. அப்படி.
ஏயா யோ, ஒரே வார்த்தையில கேட்டவன செத்துக்கிட்டாரே. நீ ஏன் என்னை இவ்வளவு நேரம் உட்கார வச்சு நோண்டி நொங்கு எடுத்த? ஊருக்கு தனியா தானே போவ, இருடி.
இத பாருடா, இன்னும் அட்மிஷன் போடல. வேன் நம்பரை சொல்லு, நான் சேர்த்துக்கிறேன்.
ஆஹா, எந்த வேன் நம்பரை தருவேன் நானு?
ஏய் டேய் டேய், ஐயய்யா, இருமா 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 இருமா. ஆக்சிடென்ட பத்தி பேசினா நீ அழுக ஆரம்பிச்சிட, இவன் மயக்கம் போட்டு வந்துடுறான். வா வா வா, எங்க போயிருவான்? சாயங்காலம் வேன் நம்பர் சொன்னதுக்கு அப்புறம் தானே அட்மிஷன்.
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல் இருக்கே. கிளவியில குட்டி வந்தா ஒரு கேள்வி கேட்க மாட்டேங்கிறானுங்க. ஒரே ஒரு அலைய குட்டி வந்ததுக்கு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்கிறானுங்களே.
வேன் நம்பர் தெரிஞ்சுதா?
இல்ல. அஞ்சலி நானும் லவ் பண்ற விஷயத்த பிரதர்ட்ட சொல்லிட வேண்டியதான். பொறாமையில பொசுங்கட்டும். பிரதர்,
ம்,
வட துருவமும் தென் துருவமும் சேர்ந்து பாத்திருக்கியா?
இல்ல.
இங்க சேர்ந்துடுச்சு.
ம்.
புயல் தென்றல அடிச்சு பாத்திருப்ப, அணைச்சு பாத்திருக்கியா? இங்க அணைச்சிடுச்சு. வெள்ளியும் வெண்கலமும் கலந்து பாத்திருக்கியா? இங்க கலந்து சேர்ந்து ஒட்டி உறவாடி கூடி கும்மி அடிச்சு ஒரே கலையமா மாறி கடமட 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 கடமடன்னு உருண்டுகிட்டு கிடக்கு. பார்த்தாலே எனக்கு புரியுது, நான் சொன்னது உனக்கு புரியலன்னு. இருந்தாலும் எக்ஸ்ட்ரா ரெண்டு பிட்டு இருக்கு, அதை தூக்கி போய் அப்படியே கேட்ச் பண்ணிக்க.
ம்.
ஏய், நீ எங்க இங்க?
ஏய், நீ எங்க இங்க?
நான் துரைய பார்க்கணும்.
துரைய நீ பாக்குறதா? அது முறை இல்லையே.
நீ எதுக்கு துரைய பார்க்கணும்?
நான் நம்ம லவ் பத்தி சொல்ல போறேன்.
நானும் லவ் மேட்டர் சொல்லத்தான் வந்தேன்.
நான் சொல்லியா அவன் கேட்கல, நீ சொல்லியா கேட்க போற?
நான் சொன்னா கேப்பாரு.
கேப்பாரு
கேப்பாரு.
கேப்பாரா?
கேப்பாரு.
ஐயோ, நம்ம லவ் பத்தி சொல்றதுல நம்மள விட ஸ்பீடா இருக்காளே. குடுத்து வச்சவன்டா நீ, குடுத்து வச்சவன்டா.
ஏய், என்ன கட்ட விளையாட்டு இருக்க?
இல்லப்பா, ஒரே புழுக்கமா இருந்துச்சு, அதான் விசிறிக்கிட்டு இருந்தேன்.
ஒத்த வரலாட்டுனா எப்படிடா காத்து வரும்? லூசு பயல. ஆமா, என்னமோ சொல்லிட்டு இருந்தியே, அது வளராம சொல்லு.
ஓ, அதை கேக்குறியாப்பா? வடதுருவம் தென்துருவம், புயல் தென்றல், வெங்கலம் வெள்ளி, இத பத்தி யார் யாரு என்னங்கறத விளாவரியா. ஏப்பா பேச விட்டு போயிட்டே பார்த்தான்.
ஏய், வந்ததுல இருந்து லேகிய வித்துட்டு இருந்தா எவனா கேப்பா?
லேகியம் விக்கிறனா?